செங்கோட்டையன் சார், உங்களுக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்தது யாரு? மக்கள். அவங்க ஓட்டு போட்டு தான் உங்களை எம்எல்ஏ ஆக்குனாங்க. ஆனால் நீங்க அந்த பதவியை ராஜினாமா செய்யும் போது மக்கள்கிட்ட கேட்டீங்களா சார்? மக்கள்கிட்ட கேட்டீங்களா? அது கேட்டுக்கணுமா இல்லையா? ஆ? ஓட்டு கேட்கும் போது மட்டும் நீங்க வீடு வீடா, தெரு தெருவா, ரோடு ரோடா, மாடி குடிசை, டீ கடை, நகைக்கடை, அந்த வீடு இந்த வீடு, சின்ன வீடு பெரிய வீடு, மாடி வீடு குடிசை வீடு, எல்லா வீட்லயும் போய் ஓட்டு கேட்டீங்க. ஆ? நான் இப்பவும் சொல்றேன் சார், செங்கோட்டையன் சார், நான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி சொல்றேன். Vijay சாரோட ரசிகர் தான் நானு. எனக்கு உங்க ரெண்டு பேரையும் பிடிக்கும். ஆனால் இப்படி நீங்க யார்ட்டையுமே கேட்காம ஆ, அவங்கள்ட்ட ஓட்டு வாங்குறதுக்காக நீங்க எவ்வளவு பாடுபட்டிருப்பீங்க. எத்தனை வருஷமாக உங்க தொகுதியில நீங்க நல்லது செஞ்சு அந்த மக்களுக்காக அதை பண்ணும் இதை பண்ணும் சொல்லி நீங்க எவ்வளவு பாடுபட்டீங்க. ஆனால் கொஞ்சம் கூட நீங்க மக்கள்கிட்ட எந்த ஒரு வார்த்தையும் கேட்காம நீங்க பாட்டுக்கா ராஜினாமா பண்ணிட்டீங்களே சார். அப்ப எங்களுடைய ஓட்டுக்கு அதுக்கு மதிப்பே இல்லையா?
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.